சார் எனக்கு. எப்படிப்பா 2 ஒய்ஃப் போது ஃபஸ்ட் இயர்னு அரேஞ்ச் மேரேஜ் ஆகிடுறாரு. ரெண்டாவது மனைவி அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும்போது ஒரு காதல் வசப்பட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறார். முதல் மனைவிக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கும் பொழுது, திருமணமாகி அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் இருக்க அந்த பெண் கூட ஒரு பழக்கம் ஏற்பட்டுருது. அந்த பெண்ணும் சேர்ந்து உங்கள் வீட்டிலே இருக்கிறது, லிவிங் டுகெதர்லேயே இருக்கிறார். இருக்க ஒழுங்கு அவங்க அம்மா வந்து உனக்கு சாப்பாடு கொடுக்குறது இல்லையா, ஊட்டி விடுறது இல்லையான பொழுது அந்த குழந்தை என்ன பண்ணுது, ரெண்டாவது மனைவியுடைய பேரை சொல்லி அந்த அம்மா தான் எனக்கு ஊட்டுவாங்க, அம்மா தான் அந்த அவனை பார்த்துக்கிறாங்களே அப்படின்னோடனே, என்ன நீ அம்மான்னு சொல்கிற, பக்கத்து வீட்டில் இருக்க பொண்ணு தானே சொன்னாங்க, என்ன நீ அம்மா அம்மான்னு சொல்கிற, இல்லை அவங்களும் அம்மா தான், நாங்களாம் ஒரு ஒன்றா தான் இருக்கோம் வீட்டில். இன்னைக்கு யதார்த்தமாக அந்த அம்மா கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவர் கூட வந்துட்டு இருக்காங்க. வந்தபோது இவர் வந்து விஷயம் நம்மகிட்ட பேசுகிறாங்க. பேசும்போது உடனே ஃபோன் மேலே ஃபோன் வருது, ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது, இவர் தான் அந்த முதல் மனைவியை வந்து கடத்தி வந்துட்டாரோ அதோ பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. அப்புறமா சொல்லி, அம்மா நீங்கள் முதல்ல போங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த முதல் மனைவியை வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அப்புறம் பேசும்பொழுது நான் காவல் நிலையத்துக்கு போக மாட்டேன் அப்படின்ற அப்புறம் செட்டில்மெண்ட் பேசுகிறாங்க. என்னுடைய பொண்ணுடைய
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அட்வொகேட் பிரம்மா பாலசுப்ரமணியன் அவர்கள். வணக்கம் சார். நம்ம ஊர்ல Madhampatty Rangaraj கல்யாண விஷயம் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரியான சம்பவங்கள் நம்ம ஊர்ல ஏதாவது நடந்துகிட்டு இருக்கா?
இல்லை, இப்போது ஒரு Madhampatty Rangaraj நீங்கள் சொல்கிறனால அவர் வந்து ஒரு பப்ளிக் ஃபிகராக தெரியறதுனால தான் இந்த விஷயங்கள் வந்து ஊடகங்களில் ஃபுல்லாக பேசுகிறாங்க. அனைத்து பத்திரிகையாளர்களும் வந்து கேமரா இடத்துக்கு பின்னாடி அவர் பின்னாடி சுற்றியோ அவங்க முதல் மனைவி கிட்டேயும் தொடர்ந்து இன்டர்வியூ கேட்குறாங்க. ஒரு சிலர் பாமர மக்கள்லேயும் வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் சமீபத்தில் தென் மாவட்டத்தில் ஒரு வழக்கு ஒன்று, ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்த வழக்கு, ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வழக்கு. என்கிட்ட இனிஷியலாக வந்து என்ன சொல்கிறாங்க, ஃபேமிலியில் ஒரு இஷ்யூ, டிவோர்ஸ் வந்து ஃபைல் பண்ணணும், எங்களுக்கு வந்து அங்கே இருக்க வழக்கறிஞர்கள் மேலே வந்து நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு இந்த வழக்கில் வந்து எங்களுக்கு எப்படியாவது வந்து டிவோர்ஸ் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி வந்து என்னுடைய தொலைபேசியில் வந்து ஒரு நபர் பேசுகிறாரு. சரிங்க, நீங்கள் நம்ம அலுவலகத்துக்கு வாங்கன்னு சொல்லி அலுவலகத்துக்கு வர வைக்கிறோம். வரும்பொழுது அவர் கூட 2 பெண்கள் வராங்க, குழந்தையோடு வராங்க. என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, சொல்கிறேன் சார் சொல்கிறேன் சார்ன்றேன். சரி அவங்க கூட இருக்கும், சரி நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, சார் ஒரு பிரச்சனை ஒன்று ஆயிடுச்சு, அது எப்படி தீர்க்கணும்னு தெரில. எங்கள் ஊரில் இருக்க அட்வொகேட்டை சொன்னாங்க, அட்வொகேட் வந்து டிவோர்ஸ்லாம் வந்து பண்ணி கொடுக்குறதா ஒன்று சொல்லி சொல்லி பேசுவாங்க, எங்களுக்கு யோசனை கொஞ்சம் இதுவாக இருக்குது சார், தான் சொல்லுங்கள், சொல்லுங்கள் விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், சார் எனக்கு வந்து 2 மனைவிகள், 2 மனைவிகளும் குழந்தை இருக்காங்க. என்னப்பா ரெண்டு மனைவியும் சொல்ல என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியலையே, ஒழுங்காக சொல்லுங்கள் திருப்பி அப்படின்னு சொல்கிறேன். சார் எனக்கு 2 ஒய்ஃப் சார் எனக்கு. எப்படிப்பா 2 ஒய்ஃப் போது ஃபஸ்ட் இயர்னு அரேஞ்ச் மேரேஜ் ஆகிடுறாரு அவருக்கு. ரெண்டாவது மனைவி அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும்போது ஒரு காதல் வசப்பட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறார். முதல் மனைவிக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கும் பொழுது, திருமணமாகி அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் இருக்க அந்த பெண் கூட ஒரு பழக்கம் ஏற்பட்டுருது. அந்த பெண்ணும் சேர்ந்து உங்கள் வீட்டிலே இருக்கிறது, லிவிங் டுகெதரில் இருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுது, முதல் மனைவி கிட்டேயே சொல்லி, அந்த முதல் மனைவியோட குழந்தை கொஞ்சம் வளர்றது சொல்லி ரெண்டாவது மனைவியை வந்து அந்த ஒரு காதலிச்ச பெண்ணையும் திருமணம் பண்ணிக்கிறார். அது முதல் மனைவியை திருமணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த முதல் மனைவி ரெண்டாவது மனைவியை வந்து பேம்பரிங் பண்ணி பார்க்குறதும், இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதும், இவங்க எங்கே டூருக்கு போனாலும் 3 பேரும் ஒன்றா போகிறதும், வெளியே எங்கே போனாலும் ஒன்றா போகிறது, அந்த புகைப்படங்கள் அதுன்னு இருக்குது, எல்லாத்தையும் ஒரு வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு, எல்லாத்தையும் காட்டுறாரு.
ஹனிமூன் கூட, அதான் செகண்ட் ஹனிமூன்.
நான் கேட்டேன், எப்படிப்பா அவங்க முதல் மனைவி வந்து ஒத்துக்கிட்டாங்க? என் மேலே அவ்வளோ அன்பு இருக்குது சார், நான் என்ன பண்ணாலும் என் மனைவி வந்து ஏற்றுக்குருவாங்க சார். அப்புறம் எதுக்கு டிவோர்ஸ் கேட்குறீங்க, அப்படியே கண்டு காணாமல் வாழ்ந்துக்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்போது, இல்லை சார் எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு, என் முதல் மனைவியோடைய வீட்டாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு,
ரெண்டாவது மனைவியோட வீட்டார்ஸ் பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாங்களா?
அவங்களுக்கும் தெரில விஷயம், அரசல் புரசலாக தெரியுது.
ஓ,
அதாவது ஒரு வந்து முதல் மனைவி கூட பக்கத்து வீட்டில் இந்த அம்மா குடியிருந்திருக்காங்க, வெளியே ஒரு வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த மாவட்டத்தை வந்து வேலைக்காக வந்திருக்கவங்க.
பக்கத்து வீடு தானே. ஓ, வெளியூர். சரி சரி.
அவங்க வீட்லேயும் சொல்லலை. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நான் ஒருத்தர் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் வந்து நீ விரும்புகிறேன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அவர் ஏற்கனவே மனைவி இருக்குது, டிவோர்ஸ் போயிட்டு இருக்கு, நான் வந்து அவர்கிட்ட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது வீட்டு பக்கமே வந்துடாத, குடும்பத்தில் வந்து செய்யாத காரியத்தை நீ பண்ணுற, அதனால வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள் வந்து எச்சரிச்சிடுறாங்க.
செகண்ட் மனைவியை அவங்க பேரண்ட்ஸ் எச்சரிச்சிட்டாங்க.
இந்த அம்மாவுக்கு தான் எச்சரித்து தானே செஞ்சாங்க, வேறு எதுவும் பண்ணலையே. இந்த அம்மா அதனால வீட்டு பக்கமே போகிறது, இங்கேயே வாழ்ந்துக்கிட்டாங்க. இந்த குடும்பம் ஆமாம் அப்படியே இருக்காங்க.
அப்படியே கட் பண்ணால் முதல் மனைவியோட பேரண்ட்ஸ்.
இந்த முதல் மனைவியுடைய குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் வகுப்பு படிக்குது.
ஆ,
இந்த ரெண்டாவது மனைவியோட குழந்தை வந்து எல்கேஜி. இவங்க ஸ்கூலுக்கு இவங்களே கொண்டு போய் விடுறது. முதல் மனைவி வந்து இந்த ரெண்டாவது மனைவியோட குழந்தையும் கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடுறது, திருப்பி கூட்டு வர்றது. இரண்டாவது மனைவி வந்து அவங்களுடைய வேலைக்கு போகிறது. இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவர், ஒரு டைம் ஒரு பிஸ்னஸ் மாதிரி வீட்டிலே இருப்பார். இவங்க வந்து சம்பாரிச்சு கொடுக்கறது எப்படியே போகுது. இத்தனை கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டுகளாக இரண்டு முதல் மனைவியோட குடும்பத்தார்களுக்கு இந்த விஷயமே தெரியாது. ரெண்டாவது மனைவி என்ன பண்ணிட்டாங்க, அது பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க தலைமுழுகிட்டாங்க, பேசுறது இல்லை. இவங்க பாட்டு வாழ்ந்துட்டு வராங்க.
மனுஷன் வாழ்ந்துருக்காரு,
நல்லா தான் சமயம் வளர்ந்துருக்காப்புல அவ்வளோ. அதாவது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவர் இந்த பிரச்சனை வர வரைக்கும் எல்லா புகைப்படங்களும் சேர்த்து வச்சுக்கிருக்காரு. 2 மனைவிங்களோடையும் போகிறது, ரெண்டாவது மனைவிக்கு வந்து இந்த பிரசவ வார்டில் முதல் மனைவி தான் போய் இந்த சாப்பாடு ஊட்டுறது, குழந்தைய பெற்றது, குழந்தைய வெளியே கூட்டு வர்றது, சுற்றி போடுறதுலேருந்து முதல் மனைவி தான் பண்ணுறாங்க.
மனசு வந்து தான் பண்ணியிருக்காங்களா?
சந்தோஷமாக தான் பண்ணுது அந்த புள்ள. வளகாப்பே பண்ணியிருக்கு. முதல் மனைவி ரெண்டாவது மனைவி சென்ட்ரலாக உட்கார வச்சு, கணவர் வந்து வலது புறமாகவும் இந்த அம்மா இடது புறமாகவும் ரெண்டாவது மனைவி சென்டராக உட்கார வச்சு வளகாப்பே பண்ணி நடத்தி முடிச்சிருக்காங்க. பிறந்த நாள் கொண்டாடுறது, சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கறது எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்காப்புல. ஏற்கனவே இந்த தம்பி வந்து மைண்ட் செட்டில் இருக்கு, கண்டிப்பாக அது பிரச்சனை ஒரு நாள் ஒரு நாள் வெடிக்கும், அப்போ நம்மளுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்லாம் யூஸ் ஆகும்னு எடுத்து வச்சிருக்காரு. இது என்ன ஆயிடுச்சு, இப்படியே போய்கிட்டு இருக்கு இல்லையா. விடுமுறை காலத்தில் இப்போது இந்த சம்மர் வெக்கேஷன் வரும்போது முதல் மனைவியுடைய குழந்தைக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டோன்னே தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னால், அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, குழந்தைய கூட்டுக்கிட்டு அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னா அந்த குழந்தைகிட்ட அவங்க பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன ரொம்ப இளைச்சு போயிருக்க, ஒழுங்கா அவங்க அம்மா வந்து உனக்கு சாப்பாடு கொடுக்குறது இல்லையா, ஊட்டி விடுறது இல்லையான பொழுது அந்த குழந்தை என்ன பண்ணுது, ரெண்டாவது மனைவியுடைய பேரை சொல்லி அந்த அம்மா தான் எனக்கு ஊட்டுவாங்க, அம்மா தான் அந்த அவனை பார்த்துக்கிறாங்களே அப்படின்னோடனே, என்ன நீ அம்மான்னு சொல்கிற, பக்கத்து வீட்டில் இருக்க பொண்ணு தானே சொன்னாங்க, என்ன நீ அம்மா அம்மான்னு சொல்கிற, இல்லை அவங்களும் அம்மா தான், நாங்களாம் ஒரு ஒன்றா தான் இருக்கோம் வீட்டில், நாங்கள் ஒரே பெட்டில் தான் தூங்குவோம் போது அவங்களுக்கு முதல் மனைவியோட பெற்றோர்களுக்கு அதிர்ச்சினா அது ஒரே வீட்டில் தூங்கி ஒன்றா தூங்குவீங்களா, என்ன நீ பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த முதல் மனைவியை கூப்பிட்டு அவங்க பெற்றோர்கிட்ட கேட்குறாங்க.
ரெண்டு மனைவி கூட, அதாவது குழந்தை சொன்னதை வச்சு நான் கேட்கிறேன், ரெண்டு மனைவிக்கு நடுவில் தான் அந்த மனுஷன் டெய்லியும் தூங்குவாரா?
அதுதான் தூங்கியிருக்கிறாரு, அப்படிதான் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை சொல்லுது. அவங்க அதை கேட்டுக்கிட்டு அதிர்ச்சி அடைஞ்சு போய் அந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏம்மா என்னம்மா குழந்தை மாதிரி சொல்லுது, உண்மையாக சொல்லு, அது ஏதோ தெரியாமல் பேசுது, உண்மையாக சொல்லு. அவங்க ரொம்ப கண்டிச்சு கேட்டோன்னே இந்த முதல் மனைவி விஷயத்தெல்லாம் சொல்லுது, அவருக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி அப்படின்னு நாங்கள் சேர்ந்து குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அது ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க விட்டுருங்கன்னு சொன்னோன்னே அந்த முதல் மனைவி குடும்பத்தார் வந்து ஏற்றுக்கவே முடியாது, அது வந்து சமூகத்துக்கு மீறின செயல், வெளியே சொந்தக்காரன் தெரிஞ்சு போச்சு எனக்கு ரொம்ப அசிங்கமாகி போயிடும், நீ வந்து விரும்பி காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணலை, நாங்களாம் சேர்ந்து பார்த்து அரேஞ்ச் மேரேஜாக சொல்லி உனக்கு அந்த பையனை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால தான் கல்யாணமே பண்ணி கொடுத்தோம். அப்புறம் உனக்கும் பிடிக்கும் விரும்புகிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ண பையன் திருப்பி இன்னொரு பொண்ணு மேலே வந்து விருப்பம் இருக்குன்னு சொல்கிறான், திருப்பி நாளைக்கு இன்னொரு பொண்ணை சொல்லுவான், அப்போனா நீங்கள் வந்து அவனுக்கு தொடர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பியா, என்ன உனக்கு வயசாயிருச்சு, நீ பண்ணுறது ரொம்ப தப்புன்னு சொல்லி அவங்க கண்டிக்கிறாங்க. கண்டிச்சு இந்த பையன்ட்டு பேசும்பொழுது நான் அப்படி தான் பண்ணுறேன், நீ அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க திருப்பி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. கோபத்தில் அவங்க பொங்கி என்ன பண்ணுறாங்க, அனைத்து மகளிர் காவல் ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னுடைய மகளை வந்து ஏமாற்றி மிரட்டி நீ இந்த மாதிரி ரெண்டாவது மனைவி வந்து நான் பார்த்துப்பேன், நீ ஒத்துக்கலைன்னா உன்னை வந்து கொன்றுவேன் அப்படிலாம் சொல்லி ஒரு மிரட்டினதாகவும், அதனால் அவங்களுடைய பெண் வந்து இது சம்மதம் தெரிவித்ததாகவும் ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் கூப்பிட்டு அந்த நபரை வந்து விசாரணை செய்கிறாங்க. அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் விசாரணை செய்யும் பொழுது அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் எடுத்தோட என்ன பண்ணுறாரு, போலீஸ் கூப்பிட்டானே யாருன்னு போது அச்சப்படுவாங்க, இது மாதிரி நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அது மாதிரி அவர் தப்புல கேஷுவலாக போயிடுறார். ஸ்டேஷனில் கேட்டிருக்காங்க, ஃபோட்டோஸ்லாம் காமிச்சிருக்கு, அதை பாருங்கள், முதல் மனைவிக்கு தெரிஞ்சால் நான் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் என்ன கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சப்பு சப்பு நடந்திருக்காங்க போலீஸ் போட்டு அடித்த உடனே திருப்பி ஒழுங்காக நாளைக்கு உங்களுக்கு அந்த ரெண்டாவது மனைவி கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு எழுதி வாங்கி காமிச்சிருக்காங்க. அத்தோட அந்த காவல் நிலைய பக்கமே போகல. உடனே நம்ம கிட்ட இந்த விஷயத்தை வந்து பேசுனதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம், இப்போ அது சட்ட ரீதியாக செல்லாத திருமணம் இது, அது நம்ம குழந்தை வர இருக்குது, ஒன்று நீ முதல் மனைவி கிட்ட நீங்கள் தான் பேசி சால்வ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அந்த முதல் மனைவியை வந்து அவங்க பெற்றோர்களுக்கு வந்து வெளியே அனுப்புறது. அன்னைக்கு யதார்த்தமாக அந்த அம்மா கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவர் கூட வந்துட்டு இருக்காங்க. வந்தபோது இவர் வந்து விஷயம் நம்மகிட்ட பேசுகிறாங்க. பேசும்போது உடனே ஃபோன் மேலே ஃபோன் வருது, ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது, இவர் தான் அந்த முதல் மனைவியை வந்து கடத்தி வந்துட்டாரோ அதோ பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. அப்புறமா சொல்லி அம்மா நீங்கள் முதல்ல போங்கம்மான்னு சொல்லிட்டு அந்த முதல் மனைவியை வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு அப்புறம் பேசும்பொழுது நான் காவல் நிலையத்துக்கு போக மாட்டேன் அப்படின்ற அப்புறம் செட்டில்மெண்ட் பேசுகிறாங்க. என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கை வந்து இந்த அளவு ஆயிடுச்சு, இதுக்கு மேற்கொண்டு என் பெண் வந்து உன் கூட வாழ்ந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ வந்து ஒழுங்காக பார்த்துக்க மாட்ட, இது வரைக்கும் நீ பார்த்ததே போதும். திருமண செலவுகள்லேருந்து அவங்களுடைய அந்த செட்டில்மெண்ட்லேருந்து எல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து கேட்குறாங்க. நம்பர் வந்து ஆரம்ப காலம் இருந்தால் சரி நான் தரேன் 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 தலையாட்டினவர். வேறு யாரோ கொடுத்து சொன்ன அந்த ராங் கைடன்ஸில் என்னால் பண்ண முடியாது, உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு சவாலாக விட்றாரு. காவல்துறை என்ன பண்ணுறாங்க, ஒரு எஃப்ஐஆரை போட்டு அந்த தம்பி, அவங்க ரெண்டாவது மனைவி, அந்த தம்பியோடைய பெற்றோர்கள் அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைச்சிடுறாங்க. இன்றைய தேதி வரைக்கும் அதுக்கு வந்து பிணையே கொடுக்கல நீதிமன்றம். நீதிமன்றம் சொல்லுது, ஒரு பெண் முதல் பெண் மனைவி இருக்கும் பொழுது நீ இவ்வளோ விஷயங்களை செஞ்சுருக்கிற, செஞ்சு மட்டும் இல்லாமல் ஹராஸ் பண்ணியிருக்க, அடிச்சிருக்க, அது இல்லாமல் அவங்களோட ஜாதியை பற்றிலாம் வேறு பேசியிருக்க. முதல் மனைவி வந்து இங்கே எழுதி கொடுக்கட்டும், எனக்கு வந்து அவர் பிணையில் வரத்துக்கு எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா நாங்கள் பிணையில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் சிறையில் இருக்காங்க. சார்ஜ் ஷீட்டும் போட்டாங்க, ட்ரையல் கண்டக்ட் ஆகி ட்ரையல் முடிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இந்த கேஸ்ல எனக்கு என்ன ஒன்று புரியலைன்னா, அந்த ஹஸ்பண்ட் வந்து அட் அ டைம்ல லெஃப்ட்ல ஒரு ஒய்ஃபு, ரைட்ல ஒரு ஒய்ஃபுங்கிற மாதிரி அந்த லைஃபுக்கு ஆசைப்பட்டு தான் அவரெல்லாம் பண்ணியிருக்காரு. இது என்ன மாதிரியான ஒரு கிரைம் இது ஆக்சுவலி?
டைம்ல இது ரெண்டு பேரும் ஒரு குடும்பமாக வாழ்ந்திருக்காங்க. இது வந்து முன்னோர்கள் முன்காலத்தில் இருந்துச்சு. இப்போது நம்ம ஆட்சியர்கள் வந்து 1947க்கு அப்புறமா சுதந்திரம் மாறினதுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. ஏன்னா சிலவங்க வந்து ஒத்துக்கிட்டு வாழ்கிறவங்க வந்து சரி, ஏன் நம்ம நேற்று கூட பாமக நிறுவன தலைவர் அவருடைய ரெண்டாவது மனைவியோட 50வது ஆண்டு திருமண கொண்டாடினாரு. கொண்டாடினார்ல, அப்போது அது கிரைம் இல்லையா? பதில் வர மாட்டேது, சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே.
அந்த மாதிரி தான். அப்போது ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க. இன்னைக்கு இருக்க காலங்களும் காட்சிகளும் மாறிட்டனால அதை நம்ம வந்து குற்றமாக பார்க்குறோம். ஏன்னா இவங்க பிடிக்காம இருந்து அந்த வீட்டில் வாழ்ந்துருந்தாங்கன்னா சரின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் சேர்ந்துதான் வாழ்ந்துருக்காங்க. ஒரு கூட்டாட்சியோ ஒரு வீட்டுக்குள்ளேயே குடும்பமாக இருந்திருக்காங்க. வருகின்ற வருங்காலத்தில் அரசுக்கு அதிகமாக ஓட்டு போடலான்ற எண்ணிக்கை கூட இருந்திருக்கலாம். என்னோட சார்பாக குடும்பத்துல 10 ஓட்டு போடுறவங்க கூட நினச்சிருந்துருக்கலாம். அவர் குடும்பத்தை கட்டமைக்க நினச்சிருக்கிறாரு. அது வந்து தப்பாக புரிஞ்சுட்டு அவர் சிறையில் அடைச்சிட்டாங்க.
ஆனா மனுஷன் வாழ்ற வரைக்கும் நல்லா வாழ்ந்திருக்காரு.
வாழ்ந்திருக்காரு, நான் இல்லைன்னு தப்பு இல்லை, வந்து தப்பு தான் இருந்தாலும் அவங்க 3 பேருடைய சம்மதத்தோடு தானே சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இது இவங்க பெற்றோர்கள் உள்ள புகுந்து தானே இந்த விஷயத்தை வேற மாதிரி மாற்றிருக்காங்க. இதுவே வந்து தவறு நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு.
ஒருவேளை முதல் மனைவியை மிரட்டி கூட பண்ணி வச்சிருக்கலாம்ல.
முதல் மனைவி மிரட்டி பணி வச்சிருந்தா அவ்வளவு சிரிப்போட சந்தோஷத்தோட அது முதல் மனைவி ரெண்டாவது மனைவிக்கு வளகாப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. கூட்டு போயிட்டு இந்த லேபர் வார்டில் வந்து பார்த்து
புருஷனுக்கு பயந்துட்டு கூட அதை பண்ணியிருந்திருக்கலாம்ல.
அந்த இவர் எடுத்து வச்சிருக்க வீடியோவில் அதெல்லாம் ஒரு பொய்யாக நடிக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. பொய்யாக சிரிக்க முடியுமா? பொய்யாக வந்து செய்ய விருப்ப
புருஷன் வேணும்னு நினச்சிருக்கலாம். நான் புருஷன் நம்மளை கழட்டி விட்டுட்டா நமக்கு வேற வாழ்க்கை கிடைக்காதே, அப்படி ஒரு பயம் இருந்திருக்கலாம்.
நீங்க
பேரண்ட்ஸுக்கு நம்ம டைவர்ஸ் பண்ணிட்டு பிரிஞ்சு போயிட்டோம்னா பேரண்ட்ஸ்க்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு கூட குடும்பத்தை நினச்சிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அந்த முதல் மனைவி இறுக்கமாகவே இருந்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்திருக்கலாம். இப்போ பேரண்ட்ஸோட சப்போர்ட் கிடைக்கவும் பொங்கி எழுந்திருக்கலாம் மேபி.
பொங்கி எழுந்திருந்தா அவங்கள வந்து பேச விட்டுருக்கணும்ல. அவங்க தான் பேச விடலையே. முதல் மனைவி அதுக்கப்புறமா அந்த அவருடைய கணவர்கிட்ட, அன்பு காதல் கணவர்கிட்ட பேச விடலையே. விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும்ல. உண்மையாகவே அவங்க வந்து பொங்கி எழுந்திருக்காங்களா, பொங்காம இவங்க பொங்க வச்சிருக்காங்களா அப்புறமா தெரிஞ்சிருக்கும். ஆனால் விஷயங்கள் வந்து அதாவது காலங்கள் மாறுது, ஆனால் விஷயங்கள் ஒன்று தான். தலைவர்கள் பண்ணால் ஏற்றுக்கிறீங்க, பாமர மக்கள் பண்ணால் ஏற்றுக்க மாட்டீங்க.
தன்னுடைய கணவனை கண்மூடித்தனமாக லவ் பண்ணக்கூடிய முதல் மனைவி, அப்படி ஒரு மனைவி. ஆனால் முதல் மனைவியே இருந்தாலும் நீ பரவாயில்ல, கல்யாணமே ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, நானும் உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது மனைவி.
ஒரு பத்திரிக்கை செய்தி நான் ஒன்று பார்த்தேன், அதை நான் சொல்கிறேன் சுருக்கமாக. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அந்த பத்திரிகையில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இவர் பாமக நிறுவன தலைவர் அவர் ராமதாஸ் அவர்களுடைய 50வது திருமணத்தை வச்சுட்டு அவர் சொல்கிறாங்க, ஒரு சென்ற ஆண்டு தான் அவருடைய முதல் மனைவியோட 60ஆம் ஆண்டு திருமணம் கொண்டாடினார், இன்னைக்கு வந்து 50வது ஆண்டு வந்து கொண்டாடுறாரு. அவரை வந்து யாருமே வந்து பேச மாட்டீங்க, ஏன்னா ஒரு ஜாதி கட்சியை வந்து சார்ந்தவர், சாயம் வந்து பூசுவராக நினைக்கிறீங்க. இதுவே வந்து திராவிட கழகத்தில் இருக்கும்போது கலைஞருக்கும் வந்து 2 மனைவி 3 மனைவிகள், அவர் வந்து அவரை வந்து கொச்சையாக பேசாதவங்க கிடையாது, அவ்வளவு இதுவாக பண்ணாங்க. ஆனால் பொதுவெளியில் உண்மையை ஒத்துக்கிட்டு அவர் விஷயங்களை வந்து கடைசி காலத்தோடு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து மறைக்கணும்னு மறைக்கலையே. ஆனால் அவருடைய பேசின அவரை கொச்சைப்படுத்தின வார்த்தைகளும் வசனங்களும் டோட்டலாக வேற. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்பொழுது அதே சமயத்தில் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம நாட்டை ஆண்டவர் இருந்தார். அவருக்கும் வந்து எம்ஜிஆருக்கு எத்தனாவது மனைவி ஜானகின்னு கேட்கல, ஜானகி எத்தனாவது கணவர் வந்து ஒரு எம்ஜிஆர்னு யாரும் கேட்கல. அப்படின்னும் பொழுது அப்போது ஒரு காலத்தில் ஒரு நடிகரோ ஒரு சமுதாயமோ அவருடைய ஜாதியும் பார்த்துட்டு அவர் வந்து மேற்ஜாதியில் இருக்காங்களா அவங்கள பற்றி பேச மாட்டாங்க, அவர் ஒரு பெரிய தலைவர்னு பேச மாட்டாங்க. அப்போது திராவிட கட்சிகள் அந்த டைமில் வந்து எழுகின்ற சமயம், அதனால் வந்து அவர்களை வசைப்பாடாத வாய்களும் இல்லை, விமர்சனம் செய்யாத நபர்களும் இல்லை, பத்திரிகைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று போட்டிருக்காங்க. அப்படின்னும் போது காலங்காலமாக நடக்கிற விஷயம் தானே. அவர் அது வந்து காலங்காலம் நடக்கிற விஷயத்த வந்து விட்டுறக்கூடாதுன்னு இவரும் தாங்கி பிடிச்சி அதுக்கு அடுத்த நகர்வு போயிருக்காரு.
இல்லை, அவங்கெல்லாம் தனித்தனி குடும்பமாக தனித்தனி வீடாக வச்சுருக்காங்க தனித்தனி ஏரியாவில். ஆனால் நம்ம தலைவன் வந்து ஒரே வீட்டில் முதல் மனைவி ரெண்டு, ஒரே பெட்டில் இந்த பக்கம் திரும்பினா இந்த மனைவி, இந்த பக்கம் திரும்பினா இந்த மனைவி.
இல்லைங்க, மார்க்கம் என்ன சொல்லுது 90s மார்க்கம் வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்து, கிறிஸ்து, முஸ்லீம் எல்லாமே சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த 90s கிட்ஸ் பொறாமப்படுற மாதிரி வாழ்ந்துருக்காரு.
அப்படியே வந்து மதங்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது மனிதர்களாக இருக்க நம்ம மட்டும் ஏன் பிரிவினையோட சேர்ந்துருக்கோம்? நம்மளாம் ஒரே குடும்பத்தோட இருப்போம். எதுக்கு தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம்? தேவையில்லாமல் வந்து எரிபொருள் வேஸ்ட்டு, கேஸ் சிலிண்டர் வேஸ்ட்டு, சாப்பாடு வேஸ்ட்டு, எவ்வளோ வேஸ்ட்டாக போகும். ஒரு குடும்பமாக இருந்தால் அந்த வேஸ்ட்டுலாம் இருக்காதுல்ல.
ரொம்ப ரொம்ப நல்லாவே சொல்லியிருக்கீங்க சார். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.